tamil மொழியின் இருப்பின் மூலம்தான் இந்த மண்ணிலே tamil தேசிய இனத்தின் இருப்பை உறுதி செய்ய முடியும் என்பது தமிழினுடைய நம்பிக்கை. அந்த வகையிலே தான் நாங்கள் tamil மொழியின் இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கோடும் நமது தமிழின் பழமை பெருமைகளை பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததியிடம்
பெரும்பான்மையாக பல மாணவர்கள் பல்கலைக்கழகத்திலே கற்றாலும் சில குறிப்பிட்ட மாணவர்கள் தான் இந்த எங்களுடைய இந்த மனிதம், இந்த அறம் சார்ந்த செயற்பாடுகளிலே பங்களிப்பு செய்பவர்களாக இருக்கிறார்கள்.
தற்கால இளைஞர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை என்ற சரியான குறைவாக இருக்குது. அதாலையும் வந்து இப்போ ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம்டா, அதில் தான் ஒர்க் பண்ணுவேனா இல்லையான்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து சரியான குறைஞ்சு கொண்டு போகுது.
இலங்கையில் இருக்கும் இந்த அரசியல் நிலவரங்கள் எங்களுக்கு ஒரு பாதகமான பார்வையில் தான் இருக்கிறது. ஆகவே இந்த கட்டத்தில் மொழி சார்ந்த ஒரு அமைப்பு, ஒரு இனம் சார்ந்து சிந்தித்து அவர்கள் தங்களது பயணத்தை முன்கொண்டு செல்லும் போது
எங்களுடைய சமூகத்திலே மனநிலையிலே பல்வேறு விதமான தளம்பல் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் வன்முறைக்கும் அதிகமாக வித்திட்டு செல்கிறது. அதே போல் அவர்களுடைய தேவையற்ற ஒழுக்கமற்ற நடத்தைக்கும் விட்டு செல்கின்றது.
இலங்கையில் இருக்கிற அத்தனை பல்கலைக்கழக மாணவர்களுமே வந்து அதில் பார்ட்டிசிபென்ட்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால், வடக்கு கிழக்கில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் இருக்கிற மாணவர்கள் வந்து எங்களோட இணைஞ்சு கொண்டது சரியான குறைவு.
மீளவும் சந்திக்கிறோம். குறிப்பாக இளையவர்கள் அமைப்புகளினுடைய செயற்பாட்டு தளங்கள் சார்ந்த ஒரு உரையாடலை ஆரம்பித்திருக்கிறோம். எந்தளவு தளங்களிலே இளையவர்கள் சமூக மட்ட பிரச்சனைகளை அடையாளப்படுத்துகிறார்கள், அவர்களினுடைய இயங்கு நிலை சார்ந்த பிரச்சனைகள் எந்தளவு தூரத்தில் இருக்கிறது என்பது சார்ந்த ஒரு உரையாடலை முதல் பகுதியிலே ஆரம்பித்திருந்தோம். குறிப்பாக இன்றைக்கு அந்த இளையவர்கள் அமைப்புகள் இளையவர்கள் கொண்டு நடாத்துகின்ற போது அவர்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களையும் எதிர்நோக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களினுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவர்களினுடைய கற்றல் என்பதற்கப்பால் அவர்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களோடு தான் சமூகத்திலே இருக்கிற சிக்கல்களை களைய முற்பட வேண்டிய தேவை இருக்கிறது. இது சார்ந்த உரையாடலாகத்தான் இந்த இரண்டாவது பகுதி விரிவடையும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நிவேதன், இன்றைக்கு ஒரு tamil சார்ந்த ஒரு அமைப்பாக செயற்பட்டு வருகிறீர்கள். அது ஒரு தமிழினுடைய இலக்கியம், பண்பாட்டு, கலை சார்ந்த தளங்களிலே பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதனுடைய இயங்கு தளம் குறிப்பாக உங்களுடைய பெரும்பாலும் ஏனைய பிராந்தியங்களிலே பிராந்திய இணைப்பாளர்கள் இருந்தாலும், தமிழினுடைய பிராந்திய அமைப்பாளர்கள் இருந்தாலும், இயங்கு தளம் பெரும்பாலும் யாழ்ப்பாணம் வடக்கை பிரதானப்படுத்தி தான் இருக்கிறது. உண்மையிலே இந்த பிரதேசங்களில் இயங்கு தளம் இது சார்ந்த சிக்கல் தன்மைகள் எப்படி இருக்கிறது?
முதலிலே தமிழுக்கு ஒரு அறிமுகம் கொடுத்தால், நாங்கள் தமிழி இந்த மண்ணிலே தமிழராகிய எமது இருப்பு எங்கள் தாய்மொழியாகிய தமிழின் இருப்பினால் மாத்திரமே உறுதி செய்ய முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த வகையிலே தான் இப்போது நாங்கள் பார்த்தால் உலகிலே பல தேசிய இனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் ஒரு தனித்துவமான அடையாளங்கள் இருக்கின்றன. அவைதான் அவர் முகம், முகவரி எல்லாமே. இப்போது எங்களுக்கு எகிப்து என்று எடுத்து விட்டாலே எங்களுக்கு பிரமிட்டுகள் தான் கண் முன்னே வந்து நிற்கும். அதுதான் அவர்கள் அடையாள முகவரி. இப்போ கிரேக்கம் ரோம் எடுத்தால் ஆட்சியாளர்களால் அவர்கள் அடையாளம். எங்களுக்கு கிரேக்கம் Julius Caesar, Augustus Caesar, Nero அவர்கள் தான் முன்னுக்கு வருவார். அதே மொஹஞ்சதாரோ ஹரப்பா நைல் எடுத்தால் அந்த இடம் தான் அவர்கள் அடையாளம். அந்த வகையிலே எங்களுடைய தேசிய இனத்தின் அடையாளம் என்னவென்று பார்த்தால் எங்களுடைய தாய்மொழி தான். இந்த தமிழை வைத்துக் கொண்டால் இன்று வரை எமது வரலாற்றை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே tamil மொழியின் இருப்பின் மூலம்தான் இந்த மண்ணிலே tamil தேசிய இனத்தின் இருப்பை உறுதி செய்ய முடியும் என்பது தமிழினுடைய நம்பிக்கை. அந்த வகையிலே தான் நாங்கள் tamil மொழியின் இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கோடும் நமது தமிழின் பழமை பெருமைகளை பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததியிடம் கையளிக்கும் ஒரு இலட்சியத்தோடு தான் நாங்கள் 2020 பயணித்துக் கொண்டிருக்கோம். ஆகவே பொதுவாக சொன்னால் எங்களுடைய தேசிய இனத்துக்கு ஒரு தனித்துவமான சிறப்பு இயல்பு இருக்கிறது, பொட்டான்சியல் பவர், தன்னாற்றல் திறன் இருக்கிறது. காலத்துக்கு தேவை ஏற்றாற்போல் தன்னை வழிநடத்தவும் மறுசீரமைக்கவும் தேர்ந்தெடுத்து ஒருவர்களை ஒரு குழுவை தேர்ந்தெடுத்து பயணிக்கின்ற அவர்களை வழிநடத்தக்கூடிய தன்னாற்றல் திறன் இருக்கிறது. அந்த வகையிலே இந்த 21ஆம் நூற்றாண்டில் இந்த தீபகற்பத்தில் தமிழை மறுசீரமைத்து இந்த காலத்துக்கு ஏற்றாற்போல் கொண்டு வழிநடத்த எம்மை தேர்ந்தெடுத்ததாக, தமிழை இந்த காலம் தேர்ந்தெடுத்ததாக நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அந்த வகையில் தமிழ் மொழியின் இருப்பை உறுதி செய்ய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவற்றை செய்து வருகிறோம். இந்த இந்த எமது பயணிக்கிற இந்த நாங்கள் இப்போது 4வது ஆண்டை கடந்து 5வது ஆண்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த 5 வருடங்களில் நாங்கள் முகம் கொடுத்த பிரச்சனைகள் பெரும்பாலும் இரண்டை கூற வேண்டுமேயானால், முதலாவது பெயர். தமிழி என்ற பெயரை கேட்டவுடன் பெரும்பாலும் தெற்கிலேயும் சரி இங்கிருப்பவர்களும் சரி எங்களை ஒரு ஒரு தேசிய ஒரு தீவிரமான தேசியவாத ஒரு அமைப்பு, தெற்கிலே இருக்க சிங்கள அமைப்புகள் போன்ற அமைப்பா என்ற ஒரு பார்வை இருந்தது. அதிலிருந்து அந்த சாயங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு எங்களுக்கு பலத்த போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. அதே போன்று இன்னும் ஒன்று, நாங்கள் சென்ற வருடத்திலிருந்தால் tamil வேள்வி என்ற ஒரு மாபெரும் ஒரு கலாச்சார நிகழ்வை ஒழுங்கமைத்திருந்தோம். இந்த கலாச்சார நிகழ்வை கடந்த வருடம் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கைலாசபதி அரங்கிலே ஒழுங்கமைத்திருந்தோம். அந்த நிகழ்வில் கூட எங்களுக்கு பலவிதமான அழுத்தங்கள் வந்தன, நேரடியாகவும் மறைமுகமாகவும். என்றால் ஒரு மொழி சார்ந்து என்று இலங்கையில் இருக்கும் இந்த அரசியல் நிலவரங்கள் எங்களுக்கு ஒரு பாதகமான பார்வையில் தான் இருக்கிறது. ஆகவே இந்த கட்டத்தில் மொழி சார்ந்த ஒரு அமைப்பு, ஒரு இனம் சார்ந்து சிந்தித்து அவர்கள் தங்களது பயணத்தை முன்கொண்டு செல்லும் போது இலங்கை இந்த நிலப்பரப்பில் ஒரு சவாலான விடயமாகத்தான் இருக்கிறது. அதே போன்று இந்த மொழி சார்ந்தும் பல அமைப்புகள் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்தும் ஒரு ஒன்றிணைந்து செயற்பட வேண்டிய தேவையும் இருக்கிறது. கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தமிழ்தாய் வாழ்த்து தொடர்பான ஒரு சர்ச்சையும் எழுந்திருந்தது. நாங்கள் மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் எழுதிய நீராருங்கடத்தை தான் பரவலாக நாங்கள் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்று அதை பயன்படுத்தி வருகின்றோம். ஆனால் அது தமிழ்நாடு சார்ந்தது. அப்போ ஈழத்துக்கு ஒரு தமிழ்தாய் வாழ்த்து வேண்டும் என்ற ஒரு கருத்து வந்தபோது பலர் இன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக ராமநாதன் கலைப்பீடம் கூட அவர்கள் ஒரு தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். அதே போன்று கிட்டத்தட்ட பல தமிழ்தாய் வாழ்த்துக்கள் எழுச்சியாக முகநூலிலும் பரவப்பட்டது.
அது தமிழ் தாய் வாழ்த்தல், ஒரு கட்சியினுடைய கீதம்.
அது பின்புதான் கண்டுபிடித்து அது இல்லை அப்படி பச்ச சர்ச்சைகள். ஒரு தமிழ்தாய் வாழ்த்தை, இந்த ஈழத்துக்கான தமிழ்தாய் வாழ்த்தை உருவாக்க கூட நான் நினைக்கிறேன் பல தமிழ்ச் சங்கங்கள் இந்த இலங்கை முழுவதாக இருக்கிற தமிழ் அமைப்புகள், அப்போ இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இயங்கிய வேண்டிய தேவை அந்த ஒரு விடயத்திலேயே எங்களுக்கு மனக்கண் முன்னே வந்த விடயம். ஆகவே தமிழ் மொழி சார்ந்து இயங்கும் எங்கள் போன்ற அமைப்புகளுக்கு இலங்கை நிலவரப்படி இவ்வாறான சவால்களை தாண்டித்தான் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கு.
சரி, ஒரு மிக முக்கியமான விடயத்திற்கு வருகிறோம். இன்றைக்கு பல்வேறுபட்ட இலக்கிய தமிழ் சார்ந்த அமைப்புகள் வடக்கு கிழக்கில் இருக்கிறது. சில அமைப்புகள் வெறுமெனவே சொல்லுகின்றது போல ஒரு லெட்டர்பெட் அமைப்புகளாகத்தான் இருக்கிறது. அவர்கள் எப்போது இயங்கினார்கள், இயங்குகிறார்களா என்கின்ற கேள்விகள். ஏன் பெரும்பாலான இளையவர்கள் அமைப்புகள் அல்லது இன்றைக்கு அவர்கள் இயங்கு நிலையிலே இல்லாத ஒரு கடந்து ஒரு வரலாற்றை கொண்டிருக்கின்ற அமைப்புகளை ஏன் ஒரு தளத்திலே வைத்து அல்லது ஒருவரினுடைய நிகழ்ச்சிக்கு ஏன் இவர்களை அழைத்து செய்ய முடியாத நிலை காணப்படுகிறது? எல்லோரும் தமிழ் என்கின்ற ஒற்றை புள்ளியிலே நிற்கிறார்கள். ஆனால் ஒருவரினுடைய நிகழ்ச்சியிலே ஏனைய அமைப்புகளை காண கிடைப்பதில்லை, இன்னொருவரினுடைய நிகழ்ச்சியிலே ஏனையவர்களை காண கிடைப்பதில்லை. இங்கே தமிழை வளர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களிடம் இருக்கிறதுவா, அல்லது தங்களை வளர்க்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிறதுவா?
இது ஒரு நல்ல கேள்வி. யாழ்ப்பாணத்திலே பல அமைப்புகள், தமிழ் சார்ந்த அமைப்புகள்,
இருக்கிறது, இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள்.
ரெண்டு தரப்பட்ட தமிழ் அமைப்புகளும் இயங்கி வருகின்றன. நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மை, 100க்கு 100% உண்மை. யாழ்ப்பாணத்தில் இறங்கிற நான் பெயர் குறிப்பிட்ட விரும்பவில்லை. ஒரு அமைப்பு நடத்துகின்ற நிகழ்வுக்கு இன்னொரு அமைப்பை சார்ந்த உறுப்பினர்கள் போக மாட்டார்கள், ஆதரவாளர்கள் போக மாட்டார்கள். இது தமிழ் சங்கங்களுக்கோ தமிழ் அமைப்புகளுக்கோ தமிழ் செயற்பாடுகின்ற தனிநபர்களுக்கோ மாத்திரமில்லை, இது தமிழ் இனத்துக்கே ஒரு இயல்பு. நாங்கள் இன்று இந்த நிலையில் இருக்கின்றோம் என்றால் அது காரணம் அதுதான். அவை அன்றிலிருந்து இன்று வரை எங்களுடைய ஆயுத போராட்ட காலமாக இருந்தாலும் சரி, இன்றைய அரசியல் களங்களாக இருந்தாலும் சரி, எங்களிடம் இருக்கின்ற அந்த ஒற்றுமையின்மைதான் எமது பயணத்தை வினைத்திறனாகவும் வீரியமாகவும் கொண்டு செல்ல முடியாத நிலைக்கு மிக முக்கியமான காரணம்.
சரி, இது ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்கள் சொல்லுகிற அந்த புள்ளியோடு நான் ஒருமித்து வருகிறேன். இன்னொரு கேள்வி எப்படி என்றால், இன்றைக்கு tamil சார்ந்து இயங்குகின்ற பல்வேறுபட்ட அமைப்புகள் தங்களினுடைய இயங்கு நிலையை குறைத்து கொள்வதற்கு பிரதான காரணமாக சொல்லப்படுவது இளையவர்களிடம் கையளிப்பு. தங்களை என்றைக்கும் இளையவர்களாக கருதி கொள்ளுகிறார்கள் அல்லது தங்கள் மேடைகளுக்காக அமைப்புகளை உருவாக்கி கொள்ளுகிறார்கள் என்ற விமர்சனம் இருக்கிறது. ஏனென்றால் நான் மிக நீண்ட காலமாக இந்த tamil அமைப்புகளோடு பயணித்து வருகிறேன். பலர் மீது விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம், பலர் எங்கள் மீது விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறோம் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது.
உண்மை.
கையளிப்பு சார்ந்த விடயம் tamil இது சார்ந்து எப்படியான திட்டங்களை வைத்திருக்கிறது?
உண்மையிலேயே இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற tamil அமைப்புகள் பெரும்பாலும் 90 விதமானது ஒரு tamil சார்ந்தோ tamil அமைப்புகள் என்றாலே ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக அதில் அங்கம் வகிக்க வேண்டும், செயற்பட வேண்டும் என்ற ஒரு பார்வை இருந்தது.
அவர்கள் ஆரம்பிக்கிற போது அவர்கள் 25லே ஆரம்பித்திருப்பார்கள், 60லும் தாங்களே இருப்பார்கள்.
இருப்பார்கள், இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் tamil சார்ந்த அமைப்புகள் அவர்களின் ஆதரவும் வழிநடத்தலும் கட்டாயம் தேவை, கட்டாயம் தேவை. இன்று பல tamil அமைப்புகள் இயங்கு நிலையில் இல்லாமல் இருப்பது காரணம் என்னவென்றால், அந்த வயது 60 தாண்டிய இருக்கிறவர்கள் மட்டும் அதில் இருப்பதனால் களங்களில் இறங்கி செயற்பட முடியாத நிலை இருக்கிறது. அதனால்தான் அது ஒரு வரையறைக்குள்ளேயே அந்த அமைப்புகள் இயங்கிக் கொண்டு, அதாவது மேடை நிகழ்வுடன் மட்டுமே அவை இயங்கிக் கொண்டு காலத்தை கழித்து கொண்டிருப்பதாக. ஆனால் எமது tamil மொழி சார்ந்த அமைப்புகளுக்கு இப்பொழுது இருதரப்பின் ஆதரவும் இளைஞர்களுடைய அவர்களிடம் வேகம் இருக்கிறது, அவங்களுடைய பெரியவர்களிடம் விவேகம் இருக்கு. இரண்டின் ஒன்றிணைவால் மட்டும்தான் இந்த யாழ்ப்பாணத்திலும் சரி ஈழத்திலும் சரி tamil அமைப்புகள் சிறந்த முறையில் பயணிக்க முடியும். ஆகவே இதை இளைஞர்களும் சரி பெரியவர்களும் சரி கருத்தில் கொண்டு இருவரும் முதல் ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து இப்போது tamil அமைப்புகள் பெரிய அமைப்புகள் இருப்பவர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட்டு அவர்களை ஆற்றுப்படுத்தி இந்த பயணம் நோக்கி அவர்களை வழிநடத்த வேண்டும்.
சரி, நன்றி. நினைக்கிறேன் சனோ சொல்லும்போது இன்றைக்கு குறிப்பாக ஒரு பல்கலைக்கழகத்து மாணவர்களை நம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை செயற்படுத்தி வருகிறீர்கள். உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குரிய விடயம். எப்படி என்றால், பல்கலைக்கழக மாணவர்கள் இன்றைக்கு பல்வேறுபட்ட இடர்பாடுகளுக்குள் உள்ளாகி வருகிறார்கள். பொருளாதாரம் சார்ந்து, அவர்களினுடைய மன உளவியல் சார்ந்து பல்வேறுபட்ட சிக்கல்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள். இது ஒரு புறம் பேசுபொருளை உருவாக்கியிருக்கிறது. இது சார்ந்த உங்கள் சிக்கல் தன்மைகள் எந்த அளவு தூரத்தில் இருக்கிறது? நீங்கள் எந்த அளவு தூரத்தில் உங்களுடைய செயற்பாடுகளை இனி விரிவாக்க வேண்டி இருக்கிறீர்கள்? இரண்டு கேள்விகளையும் ஒன்றாகவே கேட்டு.
ஆம், உண்மையில் நீங்கள் கேட்டது போன்று இப்போதைய இந்த நாட்களிலே காலங்களிலே பலர், அதாவது tamil சமூகம் மாத்திரமில்லாமல் எங்களுடைய நாடே பல்வேறு சவால்களை பொருளாதார ரீதியிலே பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றது. அதாவது எங்களுடைய இந்த மனிதம் அமைப்பு உண்மையில் யாரும் மனித அமைப்புக்கு பணம் கொடுத்து அதை செய்யுங்கன்னு சொல்லி சொல்வதில்லை. அதாவது பல்கலைக்கழகத்திலே கற்கின்ற மாணவர்கள் அவர்கள் அதாவது பட்டமளிப்பிலே அவர்கள் சேர்க்கின்ற அந்த நிதியிலே எங்களுடைய அந்த அடுத்த கட்ட நிகழ்வுகள், எங்களுடைய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எங்களுடைய தொலைநோக்கு, அதாவது எங்களுடைய நோக்கு எதுன்னு சொன்னால், அதாவது அறம் செய்தல், அறம் செய்துதான் எங்களுடைய நோக்கு. இன்று அறவியல் அறிவியல் என்று பார்க்கின்ற போது அறிவியல் அதிகமாக இருக்கிறது. இந்த அறம் சார்ந்த அந்த விடயங்களிலே எங்களுடைய அந்த மனித அமைப்பு அதிகமாக செயற்பட வேண்டிய தேவை இருக்கின்ற போதும், இந்த பல்கலைக்கழகத்திலே எங்களோடு அதாவது இந்த மனித அமைப்புக்குள்ளே இணைந்து இந்த மனித அமைப்பை ஒரு இயங்கு நிலையிலே வைத்திருக்கின்ற மாணவர்களும் நிச்சயமாக பொருளாதார ரீதியிலே பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகிறார்கள், நானும் உட்பட. ஏன்னு சொன்னால் இன்றைய நிலை அவ்வாறு உருவாக்கி இருக்கிறது. அதாவது எங்களுடைய தனி மனித கல்வியை நாங்கள் பார்க்க வேண்டும், அதை விட எங்களுடைய குடும்பம், இதை கடந்து சமூகம் சார்ந்த சிந்தனையையும் நாங்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பது இத்தகைய மாணவர்களுடைய ஒரு முக்கிய ஒரு தேவையாக இருக்கிறது. பெரும்பான்மையாக பல மாணவர்கள் பல்கலைக்கழகத்திலே கற்றாலும் சில குறிப்பிட்ட மாணவர்கள் தான் இந்த எங்களுடைய அந்த மனிதம், இந்த அறம் சார்ந்த செயற்பாடுகளிலே பங்களிப்பு செய்பவர்களாக இருக்கிறார்கள். நாங்கள் யாரையும் வற்புறுத்தி இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் குறிப்பு அதாவது கூறுவதும் இல்லை, கேட்பதும் இல்லை. அதாவது சுயமாக தன்னிச்சையாக அவர்களுடைய விருப்பின் பேராக அவர்கள் அந்த மனித அமைப்போடு இணைந்து பல நல்ல உள்ளங்களை கொண்ட மாணவர்கள், நாங்கள் வறுமையில் இருந்தாலும் எங்களுடைய கல்வியிலே நாங்கள் எத்தகைய சவால்களை சந்தித்தாலும் நெருக்கடிகளை சந்தித்தாலும் இந்த சமூகத்துக்கு எதையாவது செய்துவிட வேண்டும், இந்த சமூகத்துக்கு எதையாவது நாங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு செயற்பட்டு வருகிறார்கள். உண்மையில் அப்படியான மாணவர்கள் எங்களோடு இணைந்து பணியாற்றி செயற்பட்டு வருவது உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இரண்டாவது கேள்வி, நாங்கள் அடுத்த எவ்வாறு எவ்விதமாக நாங்கள் செயற்பட போகிறோம் என்பது. உண்மையில் இன்று பல இளைஞர்கள் தங்களுடைய பொருளாதார நிமித்தமாக பல்வேறு நெருக்கடிகள் நிமித்தமாக வெளிநாடுகளிலே சென்று விடுகிறார்கள், வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். எனினும் இன்றைய tamil சமூகம் உண்மையில் பல்வேறு இளையவர்களுடைய கரங்களை அவர்களை எதிர்பார்த்திருக்கிறது. அந்த சவால்களை இணைந்து சுமப்பதற்கு இந்த இளைஞர்கள் வரமாட்டார்களா என்ற ஒரு தேவையிலே இன்றைய சமூகம், இன்றைய tamil சமூகம் அதிகமாக அவதானித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இந்த மனித அமைப்பு உண்மையில் சமூகத்துக்கு முழுமையாக நாங்கள் செய்துவிட முடியும் என்ற ஒரு நோக்கு இல்லாமல் ஏதோ ஒரு பகுதியிலே, அதாவது நாங்கள் முன்பு குறிப்பிட்டது போன்று இந்த கல்வித்துறையிலே இந்த மாணவர்களை எவ்விதமாக வளப்படுத்த முடியும், அவர்களுடைய ஆளுமை. இன்று கல்வியிலே பல மாணவர்கள் உண்மையில் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்கிறார்கள். அவர்களுடைய ஆளுமை நிமித்தமாக, அவர்களுடைய மனநிலை நிமித்தமாக, அதாவது முன்பு இவர்கள் குறிப்பிட்டது போன்று இன்று எங்களுடைய சமூகத்திலே மனநிலையிலே பல்வேறு விதமான தளம்பல் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் வன்முறைக்கும் அதிகமாக வித்திட்டு செல்கிறது. அதே போல் அவர்களுடைய தேவையற்ற ஒழுக்கமற்ற நடத்தைக்கும் விட்டு செல்கின்றது. இன்று கொலைகள், அதே போல் ஒழுக்கம் சீர்கெட்ட ஒரு நிலைமையானது அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையிலே இந்த மாணவர்களை ஒரு ஆளுமை மிக்கவர்களாக, நன்னடத்தை மிக்கவர்களாக, அவருடைய எதிர்காலத்திலே அவர்கள் ஒரு காரணத்தோடு செயற்படக்கூடியவர்களாக, அவர்கள் எதிர்காலத்தில் சிறந்த ஒரு முறையிலே வடிவமைக்கக்கூடியவர்களாக, ஒட்டுமொத்தமாக அவர்கள் இந்த சமூகத்திற்கு பிரியோசனமானவர்களாக உருவாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த அறம் அமைப்பு எங்களுடைய இந்த மனிதத்தினுடைய இந்த அற செயற்பாடுகளூடாக நாங்கள் அதிகமாக எதிர்பார்ப்பது ஒரு அழகான ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை மாணவர்கள் மத்தியிலே உருவாக்க வேண்டும் என்பது. எனவே நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்திலே எங்களுடைய மனிதம் அமைப்பு இந்த மாணவர்களுடைய முழுமையான ஒரு பங்களிப்போடு எவ்விதமான நெருக்கடிகள் குழப்பங்கள் மத்தியிலும் இந்த சமூகத்திற்கு கல்வி மட்டத்தில் அதே போல் முதியவர்களுடைய அந்த அவர்களுடைய மனநிலையிலே மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் அதிகமாக மேற்கொள்வதற்கான முன்னெடுப்புகளை நாங்கள் எதிர்காலத்தில் மேற்கொள்வோம். நிச்சயமாக இந்த மனித அமைப்பு இந்த மாணவர்களுடைய தங்களுடைய நான் கூறப்போனால் அதாவது இந்த விடயம், அதாவது இன்றைய எங்களுடைய சமூகத்திலே இந்த சமூக பார்வை, சமூகத்தின் மீதான அந்த எண்ணம் உண்மையில் குறைவடைந்திருக்கிறது. எனவே அதாவது சமூகத்தினுடைய அந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கின்ற மனப்பான்மை அவர்கள் மத்தியிலே விதைப்பதோடு ஒரு சிறந்த ஒரு அவர்களை அந்த ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு சூழலை நாங்கள் எதிர்காலத்திலே முன்னெடுப்போம் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
சரி, நன்றி. நான் நினைக்கிறேன் இன்றைக்கு ஒரு இறுதியாக இந்த கேள்வியை கேட்டு விடுகிறேன். ஒரு இளையவர்களை ஒன்றிணைத்தல் இது பலருக்கு எதிர்நோக்குகின்ற சிக்கல். ஆனால் மனிதம் இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழக மட்டத்திலே செயற்படுவதனால் உடல் சார்ந்த செயற்பாடுகளை ஓரளவு ஒருங்கிணைத்து விட முடியும் என்கின்ற ஒரு வெளிப்படையான உண்மைத்தன்மை இருக்கிறது. ஏனென்றால் ஏராளமான இளையவர்களை பல்கலைக்கழகம் சார்ந்து இணைத்துள்ளார். இந்த மனிதத்தோடு இணைந்து செயற்பட்ட இளையவர்கள் பல்கலைக்கழக கல்வி முடிவுற்றதற்கு பிறகு அவர்களினுடைய சமூக செயற்பாட்டு தளங்கள் எந்த அளவு தூரத்தில் இருக்கிறது?
உண்மையில் இது அதாவது சமூகம் சார்ந்து நான் முன்பு குறிப்பிட்டது போன்று சமூகம் சார்ந்து செயற்படுபவர்களிலே ஒரு குறிப்பிட்ட சில மாணவர்கள் இந்த விடயங்களை மேற்கொள்ள வேண்டும், சமூகத்திற்கு இப்படியான சேவைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வருகிறார்கள். உண்மையில் என்னை பொறுத்தவரையிலே நானும் ஒரு பல்கலைக்கழக மாணவனாக ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நான் அதாவது அங்கே இருந்து நான் பல்வேறு விடயங்களை மேற்கொண்டிருந்தேன். அதாவது என்னுடைய பல்கலைக்கழக கல்வியை முடித்ததன் பிற்பாடும் என்னுடைய பல்வேறு விதமான அடுத்த கட்ட செயற்பாடுகளிலே இந்த மனித அமைப்பினுடைய செயற்பாடுகளூடாக நான் இணைந்து கொண்ட அந்த விடயங்கள் பெரிதும் உதவுகின்றது. நான் ஆரம்ப காலங்களிலே பல்கலைக்கழக கல்வியை தொடங்குவதற்கு முன்பதாக சமூகம் சார்ந்த ஒரு சிந்தனை, அது தொடர்பான ஒரு எண்ணம் என்னிடம் அதிகமாக இருந்தது. ஆனால் அதுக்கேற்ற தளங்கள் இல்லை. அதுக்கேற்ற பல்வேறு தளங்களை நான் தேடி பார்த்தேன். ஆனால் பல்வேறு தளங்கள் இருந்தது. ஆனால் என்னுடைய எண்ணத்திற்கு வந்துவிடவில்லை. ஆனால் என்னுடைய கல்வி நிலையுடைய இரண்டாம் வருட காலப்பகுதியிலே இந்த மனித அமைப்பு இத்தகைய செயற்பாடுகளை செய்கின்றது என்ற ஒரு சிந்தனையோடு நான் கேள்விப்பட்டதுடனே நான் எவ்விதமாவது இணைந்து கூட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு இணைந்து விட்டேன். ஆனால் உண்மையில் அந்த அந்த இணைவு என்னை தொடர்ச்சியாக அந்த சமூகத்தின்பால் பல்வேறு முறைகளிலே என்னை உருவாக்கி இருக்கிறது, பல்வேறு முறைகளிலே என்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. நான் தொடர்ச்சியாக என்னுடைய சமூகம் சார்ந்த விடயங்களை நான் அதன் பிற்பாடு பல்வேறு விடயங்களை மேற்கொண்டிருக்கிறேன். என்னை போன்ற பல்வேறு மாணவர்கள் இன்று, அதாவது பல்கலைக்கழக கல்வியை விட்டு வெளியே வந்த மாணவர்களும் இந்த சமூகத்திற்கு அவர்கள் செய்த அந்த விடயங்களை வைத்து, அந்த அனுபவங்களை வைத்து அவர்களுடைய தனி மனித வாழ்விலும் அவர்களுடைய அடுத்த கட்ட அந்த அவர்களுடைய வெற்றி பயணத்திலும் அவர்கள் அந்த அனுபவத்தை வைத்து வாழக்கூடிய சூழலானது இங்கே காணப்படுகிறது. எனவே என்னுடைய அனுபவத்தை வைத்து நான் பார்க்கின்ற போது நிச்சயமாக இத்தகைய சமூகம் சார்ந்த செயற்பாடுகள் எதிர்காலத்தில் நிச்சயமாக உதவி செய்யும். எனக்கு செய்திருக்கிறது, பல மாணவர்கள் அது அப்படியாக பயனளித்திருக்கிறது என்ற அடிப்படையிலே பல்வேறு நன்மைகளை அனுபவங்களை கொடுக்கும் என்பது என்னுடைய கருத்தாக.
சரி, நன்றி சனு சார். நான் நினைக்கிறேன் நியூனியிடம் இன்றைக்கு இளையவர்கள் அமைப்பு பரவலாக செயற்பட்டு வருகிறது. ஆனால் இளையவர்கள் அமைப்புகளை ஒன்றிணைத்தல், இளையவர்களை ஒன்றிணைத்தல் என்பது மிகச் சிக்கலான விடயம். பல்வேறுபட்ட நோக்கங்களை கொண்டு இயங்குகின்ற இளையவர்களை ஒரு தளத்திற்கு கொண்டு வருவதிலே சிக்கல் இருக்கிறது. இரண்டாவது, இளையவர்களை ஒன்றிணைப்பதிலே சிக்கல் தன்மைகள் காணப்படும். இந்த விடயங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இப்போ ஒரு கருத்தமர்வு ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், உடனடியாக இப்போ ஒரு 100 பேர் தேவைப்படுகிறோம் என்று சொல்லிக்குள்ள அந்த டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் மூலமாகவோ ஏதோ ஒரு அமைப்பின் மூலமாகவோ சென்று ஒரு 100 பேரை திரட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சேர்ந்து பயணிக்கிறாங்களான்னு கேட்டால் அதில் 50% கூட சேர்ந்து பயணிக்கிறது இல்லை. அதுக்கான ரீசன் என்னென்னு சொன்னால், இப்போ இளையவர்கள் மத்தியில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவனுக்கு what next, அவன் தான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன், தன்னோட வாழ்க்கை குறித்து பெரிய ஒரு பயம் இருக்குது. அதாவது வந்து மெயின் வந்து மணி மேக்கிங், அதாவது தான் எப்படி உழைக்கணும், தான் எப்படி வந்து அடுத்தது வாழ போகிறன்றத தன்னிட்ட இருக்குது. அதால் வந்து அவன் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இப்போ வாலண்டியராக செய்கிற வேலைகளில் ஈடுபடுறதை வந்து அந்தளவு தூரத்துக்கு இப்போ இளைஞர்கள் விரும்ப இல்லை. உண்மையை சொல்ல போனால் இப்போ எங்களோட நாட்டின் நிலவரத்தையும் பொறுத்தவரையில் பார்த்தா, இப்போ srilanka யூனிட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வாலண்டியரமாக ஒர்க் பண்ணுற யாருக்குமே எந்த ஒரு சிறு துளியான ஒரு லாபமும் வந்து போய் சேர்றதில்லை. இப்போ அவன் என்ன யோசிக்கிறான்டா, அந்த நேரங்களை கூட தான் வந்து தன் உழைப்பிலையோ இல்லாட்டி தன்னை பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செலவழிக்கக்குள்ள தனக்கு வந்து தன்னை லைஃப் ஸ்டைலுக்கு தான் செட்டில் ஆகிறதுக்கு வந்து அது பிரயோஜனப்படும் யோசிக்கிறானே ஒழிய, யூத் வந்து இதுக்குள்ளே போயிருந்து இதில் நாங்கள் ஒன்றிய ஒர்க் பண்ணி இதில் நடக்க போகிறோம்ன்ற யோசிக்கிறதுக்கு உண்மையாக அவனுக்கு நேரம் இல்லை. அதே நேரம் பொருளாதாரமும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை விட பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டால், எந்த கருத்துப்படி இது தற்கால இளைஞர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை என்ற சரியான குறைவாக இருக்குது. அதாலையும் வந்து இப்போ ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறோம்டா அதில் தான் ஒர்க் பண்ணுவேனா இல்லையான்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து சரியான குறைஞ்சு கொண்டு போகுது. தன்னம்பிக்கை எங்கே அவன் வச்சிருக்கான்னு சொன்னால், இப்போ ஒரு தேடல் என்று வரும்போது அதை ஒரு சோஷியல் மீடியாவிலேயோ இல்லாட்டி வேறு எங்கேயாவது இருந்து தேடி எடுத்துக்கொள்கிறானே ஒழிய தனக்கான தேடல் என்று அவன் தன் மேலே வச்சுக்கிற நம்பிக்கை குறைவு. அதாவது வந்து வெளி ஊடகங்கள் மேலே வச்ச நம்பிக்கை வந்து அவன் தன்னில வைக்க இல்லை. அதாலையும் வந்து அவனுக்கு வந்து ஒரு டீமாக ஒர்க் பண்ண முடியாத ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதாலையும் வந்து இவங்க வந்து வேறு வேறு இப்போ srilanka யூனிட்ஸ் தாண்டி வேறு எந்த ஒரு களங்கள்லையுமே இணையாத ஒரு செயற்பாடு இருக்குது. அதே மாதிரி பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னத்துக்காக இவங்களை ஒன்றிணைக்க முடியலைன்னு சொல்லி சொன்னால், உண்மையாக இப்போ பொம்பளை பிள்ளைகள் வந்து நிறைய சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. உண்மையை சொன்னால் கட்டுப்பாட்டை விட வந்து சுதந்திரம் வந்து பொல்லாத உண்டு. அதை வந்து ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுத்து விடைக்குள்ள அந்த பிள்ளை சரியான ஒரு ரெக்கில் போனால் தான் எல்லாரோடையும் இந்த சமூகத்தில் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு மனநிலையோடையும் ஒரு சரியான ஒரு ஒழுக்க இதுலேயுமே வந்து வாழக்கூடியதாக இருக்கும். இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், சரி ஓகே எக்ஸாமில் ஒரு பிள்ளையை எடுத்துக்கொண்டு அம்மா பேரண்ட்ஸ் விடுறாங்க, நீ போய் எல்லா கழகங்களையும் வந்து ஒர்க் பண்ணலாம், யூனி போகலாம், படிக்கலாம்னு விடைக்குள்ளே வந்து அந்த பிள்ளை சரியான ஒரு உதாரணமாக சொன்னால் ஒரு நாய்க்குட்டி வளர்த்தா அந்த நாய்க்குட்டி திரும்பி வீட்டை வரும்னு தெரிஞ்சால் தான் நான் அதை அவுத்து விடுவேன். அதுதான் சுதந்திரம். அப்போ அந்த ஒரு இதில் வந்து பிள்ளைகள் சரியாக இருக்கும்போது தான் அது வந்தாங்க களங்களில் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும் சரி, அதோட கல்வி நடவடிக்கையாக இருக்கும் சரி இருக்கட்டும் சரி, பொம்பளை பிள்ளைகள் தங்களோட அச்சீவ்மெண்ட்டை கொண்டு போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். அந்த சந்தர்ப்பங்கள்லையுமே வந்து இங்கே வந்து பிள்ளைகள் நடக்கும்போது இல்லாட்டி வந்து அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கைக்குள்ளே போகும்போது இதுகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்துருமோ. அதாவது உதாரணமாக வந்து ஒரு யூத் கிளப்பில் இருந்தால் எதிர்பாலினத்தோட சக நண்பர்களாக பழக வேண்டி வரும், பயணிக்க வேண்டி வரும். அந்த சந்தர்ப்பங்களில் அவங்க வந்து தங்களுக்கான பேர்கள் கெட்டு போயிடும் என்ற ஒரு பயமான நிலைமை, அதாவது பெண்கள் பிள்ளைகளுக்கும் சரி பெற்றோருக்கும் சரி அப்படியான ஒரு நிலைமை தோன்றுகின்ற போது வந்து அவங்க அதிலிருந்து பேக் பண்ணக்கூடியதாக இருக்குது. அதாலேயும் வந்து ஒன்றிணைஞ்சு சேர்ந்து அவங்களால பயணிக்க இயலாத ஒரு சந்தர்ப்பமாக இருக்குது. மற்ற ஒன்று பார்த்தோம்னா இப்போ இளைஞர்களுக்கு இப்போ நாங்கள் வந்து ஒரு இப்படி ஒன்று செய்ய போகிறோம் ஒரு ப்ரோக்ராம்னு சொல்லி சொன்னால் அவங்க உடனே கேட்குறாங்க என்னண்டா என்ன பிரியோசனம், என்ன நடக்கும், அதாவது எக்ஸ்பெரிமெண்ட் உடனே தெரியணும் அவங்களுக்கு. இல்லை இப்படி ஒன்று செய்தா தம்பி இதில் பிள்ளை நடக்க போகுது, இப்படி தான் நடக்குமெண்டா, அது என்ன நடக்க போகுது, அதை செய்து பார்த்தா என்ன என்ற ஒரு மென்டாலிட்டி இப்போத்தைய இளைஞர்களில் பெரும்பாலும் இருக்குது. அதாவது உடனடியாகவே வந்து தாங்க செய்யணும், அதை என்னன்னு சொல்ற ஃபாஸ்ட்டாக இப்போ ஒன்று நடக்கணும்னா அதுவும் ஃபாஸ்ட்டாக நடக்கணும், என்ன பெனிஃபிட்ஸ் லாபத்தை வந்து உடனடியாக எதிர்பார்க்குறாங்க.
பெனிஃபிட், லாபத்தை
அது வந்து எந்த ஒரு நடவடிக்கையிலையுமே இல்லாட்டி வந்து செயற்திட்டங்களையுமே உடனடியாக வந்து பெனிஃபிட்ஸையோ அதோட பலனையோ நாங்கள் உடனடியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்போ அவங்களோட எண்ணப்பாடு எப்படி இருக்குன்னு சொன்னால் உடனடியாக நடக்கணும். அதாவது வந்து எல்லாமே வந்து தங்களோட கண் முன்னுக்கு தெரியணும், நான் நாளைக்கு என்ன செய்ய போகிறோம்ட்டு கண் முன்னுக்கு தெரியணும்ன்ற ஒரு மென்டாலிட்டியில் இப்போத்தைய யூத் இருக்கிறதால இவங்களை வந்து ஒன்று சேர்க்க இல்லாமல் இருக்குது. அதே நேரம் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, ஒரு சில பேர் இல்லை, அந்த சமூகத்துக்குள்ளேயே வேறு விதமான இளைஞர்கள் எடுத்து பார்த்தா அவங்க தங்களோட கல்வி நடவடிக்கையாக இருக்கட்டும் சரி, இல்லாட்டி தங்களோட அடுத்த கட்டம் தங்களோட பொருளாதாரமாக இருக்கட்டும் சரி, லைஃபாக இருக்கட்டும் சரி, எல்லாத்தையும் வந்து சரியாக மேக் பண்ணி கொண்டு போகிற ஒரு இளைய சமுதாயமும் இருக்குது. அந்த சமூகத்தை வந்து எங்களுக்குள்ள வந்து இந்த கழகங்களுக்குள்ள உள்வாங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. உதாரணமாக கூடுதலாக எங்களோட srilanka யூனிட்ஸுக்குள்ளே ஒர்க் பண்ணுறாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாக பல்கலைக்கழக மாணவர்கள். பல்கலைக்கழகம் வந்து இலங்கையில் இருக்கிற அத்தனை பல்கலைக்கழக மாணவர்களுமே வந்து அதில் பார்ட்டிசிபென்ட்ஸாக இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு கவலையான விஷயம் என்னென்னு சொன்னால் வடக்கு கிழக்கில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் இருக்கிற மாணவர்கள் வந்து எங்களோட இணைஞ்சு கொண்டது சரியான குறைவு. ஏன்னு சொன்னால் நாங்கள் 3 வருஷமாகவே ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிறோம் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து இதை கொண்டு வரணும்ண்டு. ஆனால் வடக்குலையும் கிழக்குலையும் வந்து அது சாத்தியப்படையில்லை. ஆனால் உதாரணத்துக்கு ருகுண யூனிவர்சிட்டி, மெட்ட மெட்ட யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே வந்து எங்களுக்கு அது சாத்தியமாக போயிட்டுது. அந்த யூனிவர்சிட்டியில் போய் பிள்ளைகளோட கதைச்சு அவங்களுக்கான வழிகாட்டல்களை வழங்கி அவங்கள எங்களோட இணைச்சு கொண்டாச்சு. மொரட்டுவை போன்ற வேறு வேறு யூனிவர்சிட்டியும் அதில் இணைஞ்சிருக்குது. இது வந்து எங்களோட வடக்கு கிழக்குல பெரிய ஒரு பிந்தங்களாக இருக்குது என்னென்னா அவங்கள இணைச்சு கொள்றதுக்கு. அதே மாதிரி இதில் இந்த கழகத்தில் கனாகனம் விளங்காமல் அதுக்கான விழிப்புணர்வும் வந்து இங்கால இல்லைன்னு சொல்லலாம். மற்ற வந்து ஸ்கூல்ஸ்லேயுமே வந்து அந்த 25 டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து எல்லா ஸ்கூல்ஸையும் செலக்ட் பண்ணி செய்து கொண்டு வரைக்குள்ள எக்ஸாம்பிளாக வடக்கில் இருக்கிற ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் நாங்கள் செய்ய போய்க்குள்ள அந்த ஸ்கூலில் வந்து ஒரு 2 ஸ்கூலில் செலக்ட் பண்ணால் அந்த ஸ்கூலில் செய்கிறதுக்கு வந்து பிள்ளைகள் விருப்பப்படுறாங்க, ஆசிரியர்கள் விருப்பப்படுறாங்க. அதே நேரம் வந்து மேலே எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அதுக்கான பெர்மிஷன் கிடைக்கல. இப்போ அதிலிருந்து ஏன் கிடைக்கலன்னு சொல்லி கேட்டால் அதுக்கான தெளிவு புரிதல் வந்து எங்களுக்குமே இன்று வரைக்கும் கிடைக்கல. அப்போ இப்படியான செயற்பாடுகளாலையும் வந்து இந்த இளைஞர் கழகத்தை ஒன்றா சேர்த்து கொள்றது வந்து எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது.
சரி, குறிப்பாக சமகாலத்திலே பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயப்பரப்பாக இந்த இளையவர்களினுடைய ஒன்றிணைப்பு சார்ந்த விடயங்கள் இருக்கிறது. இளையவர்கள் இந்த தளங்களிலே இயங்குகிறார்கள், அவர்கள் எத்தகைய இடர்பாடுகளை நோக்கி இன்றைக்கு சமூகம் நோக்கிய தங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்பது சார்ந்த ஒரு திறந்த உரையாடலை இந்த நிகழ்ச்சி திறந்து வைத்திருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. சமூகத்திலே இளையவர்கள் சார்ந்த உரையாடல்கள் கட்டாயம் ஆரம்பிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்கள் சமூக சிக்கல்களை எப்படி அடையாளம் காணுகிறார்கள், அவர்கள் எத்தகைய சிக்கல்களை எதிர்நோக்குகிறார்கள் என்பது சார்ந்த பல்வேறுபட்ட விடயங்கள் இன்றைய makkal mandram நிகழ்ச்சியிலே பரிமாறப்பட்டிருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இன்றைய நிகழ்ச்சிக்காக தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி வருகை தந்திருந்த 3 அதிதிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றுமோர் makkal mandram நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.